Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் T N P S C group two two A எக்ஸாமுக்கான vacancies வந்து அதிகரிக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். So T N P S C group two two A அதற்கான அந்த வேகன்சிஸ் வந்து கூடுதல் காலி பணியிடங்கள் வந்து இப்போ நமக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி டிஎன்பிஎஸ்சியை அதிகாரப்பூர்வ செய்தி வெளியிட்டிருக்காங்க. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு தான் வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி இரண்டு இரண்டு ஏ பணிகள் அறுநூற்றி இருபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் கூடுதலாக அறிவிப்பு. ஸோ வந்து இப்போ வந்து அறுநூற்றி இருபத்தஞ்சு வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சார் பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், பணவர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் மற்றும் உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கான அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து காலி பணியிடங்களை நிரப்ப ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி இரண்டு மற்றும் இரண்டு ஏ பணிகளுக்கான அறிவிக்கை தேர்தல் தேர்வாணையத்தால் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. தற்போது அறுநூற்றி இருபத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கான பிற சேர்க்கை இன்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்ட மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ஆகும். ஸோ நமக்கு வந்து ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ அறுநூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கூடுதலாக அறுநூற்றி இருபத்தைந்து வேகன்சிஸ், அதாவது அவங்க கிட்டத்தட்ட இரநூறு மடங்கு வந்து அவங்க அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து இப்போ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்கி நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு அறுநூற்றி இருபத்தஞ்சு வேகன்சிஸில் நம்ம வந்து ஒரு உள்ளே போகிறத விட இப்போ வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வேகன்சிஸில் உள்ளே போகிறது அப்படின்றது நிச்சயமாக வந்து தேர்வர்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ஸோ ஸோ அதுதான் இப்போ வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இந்த குடிமைப் பணிகள் தொகுதி இரண்டு மற்றும் இரண்டு ஏ பணிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவிக்கையில் ஐந்து நிதியாண்டுகளுக்கான காலி பணியிடங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறிக்கையில் இரண்டு நிதியாண்டுகளுக்கான காலி பணியிடங்களும் ஆக மொத்தம் ஏழு நிதியாண்டுகளுக்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒரு நிதியாண்டிற்கு சராசரியாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு இரண்டு தொகுதி இரண்டு மற்றும் இரண்டு ஏ பணிகள் மூலம் ஒரு நிதியாண்டிற்கு ஆயிரத்தி இரநூத்தி எழுபது காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அறிவி அறிவிக்கையில் ஒரு நிதியாண்டிற்கு நிரப்பப்பட்ட காலி பணியிடங்களுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட அறிவிக்கையின் மூலம் கூடுதலாக காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவிக்கையில் வெளியிடப்பட்டுள்ள காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அரசு துறை நிறுவனங்களிடமிருந்து அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்விற்கு முன்பாக மேலும் அதிகரிக்கப்படும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஸோ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட கம்பேர் பண்ணும்போது, ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகப்படியான பணியிடங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே அரசு பணியிடங்கள், அரசு துறைகள்லேருந்து வரக்கூடிய அந்த வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த வேக்கன்சிஸ் அந்த க கவுன்சிலிங்க்கு முன்னால் அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்றதே அவங்க தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து குரூப் டூ அந்த டூ ஏ தேர்வுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் விண்ணப்பித்த தேர்வராக இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலே இது ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அறுநூற்றி இருபத்தஞ்சு இடங்களுக்கு இப்போ மேலும் அறுநூற்றி சாரி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து இடங்களுக்கு மேலும் அறுநூற்றி இருபத்தைந்து இடங்கள் கூடுதல் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் குரூப் டூ டூ ஏ விண்ணப்பித்தவங்களுக்கு உண்மையிலே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி.